மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் மாதம் 2ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வழக்கம் போல சிறப்பான முறையில வழங்க போறோம். சரியா? அதே மாதிரி மத்திய மாநில அரசின் திட்டங்களையும் சரி, கடைசியாக சூப்பர் சிக்ஸ் கேள்வியும் சரி, அதே மாதிரி தினம் ஒரு பழமொழி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? அதோட வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு சிறப்பான நன்மை கிடைக்கும். சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் மார்ச் மாதம் 2ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக மார்ச் 2 ஒரு சிறப்பு தினம் இருக்கு. என்ன தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படும் சரோஜினி நாயுடு அவங்களுடைய நினைவு நாள். சரிங்களா? நினைவு நாள் ஒரு சைடுல இருக்கட்டும். அவங்களுடைய பிறந்த நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி. பிப்ரவரி 13ஆம் தேதி தான் சரோஜினி நாயுடு அம்மையாரோட பிறந்த நாள். இந்தியாவில் தேசிய பெண்கள் தினம். அதை மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி, அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான ஒரு பழமொழி, அதாவது நம்ம பேச்சு வழக்குல தவறான முறையில புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பழமொழியை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாருங்கம்மா, 1000 பேரை கொன்னவன் அரை வைத்தியன். சரியா? 1000 பேரை கொன்னவன் தான் அரை வைத்தியன் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வழக்குல சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் 1000 வேர்களை கொண்டவன், அதாவது மருத்துவ குணம் கொண்ட 1000 வகையான வேர்களை கொண்டவன் அரை வைத்தியன். உண்ட மருத்துவ குணம் கொண்ட ஒரு 1000 வகையான வேர்கள் இருந்தாலே கிட்டத்தட்ட நீ ஒரு பாதி வைத்தியன், மருத்துவர் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம இப்ப தப்பா புரிஞ்சுட்டு எப்படி சொல்றோம், 1000 பேரை கொன்னவன் அரை வைத்தியன் அப்படி மாதிரி சொல்றோம். கவனமா இருங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் செய்தித்தாள்களில் இடம்பெற்றது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, சூப்பரா ஒரு பொருளாதார செய்தி வந்திருக்கு பாருங்க. வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா தொடரும் IMF. இதே மாதிரி கடந்த வீடியோல மார்ச் மாசம் 1ஆம் தேதி வீடியோல இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி குறித்து உலக வங்கி ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. சரியா? 2047ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி ஓகேவா சூப்பரா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் 7.8% பொருளாதார வளர்ச்சி அடைந்தா மட்டும்தான் இந்தியா விக்ஷித் பாரத், வல்லரசு நாடு அப்படிங்கிற இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி உலக வங்கி சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினத்துல IMF, international monetary fund, அந்த உலக வங்கியும் IMF அமைப்பும் ரெண்டுமே வாஷிங்டன்ல தான் தலைமையிடம் இருக்கு. கவனமா இருங்க. சரிங்களா? சரி பாருங்க, 2025-26 நிதியாண்டில் 6.5% வளர்ச்சியுடன் உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா தொடரும் என சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? பாருங்க, அதிக தனியார் <clears throat> முதலீடு மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை போன்ற காரணங்களால் இது சாத்தியப்படும் எனவும் இந்த IMF அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பாருங்க, அதிகப்படியான தனியார் முதலீடு, அதானி, ஓகேவா, அம்பானி, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வளர்ச்சியானது 6.5% இருக்கும் என மத்திய புள்ளியியல் துறை அமைச்சகம் அண்மையில் ஏற்கனவே அந்த அவங்களுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க சொன்ன அதே பர்சன்டேஜ் தான். எதுங்க சொன்னது? IMF அமைப்பு சொன்ன அதே சதவீதத்தை 6.5% இதுக்கு முன்னாடி மத்திய புள்ளியியல் துறையும் ஒரே மாதிரி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால நமக்கு ஞாபகம் வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், கவனமா 6.5%. ஓகேவா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக செபி தலைவராக பதவியேற்ற துகின் காந்த பாண்டே. இதுவும் நம்ம கடந்த வீடியோல பார்த்திருந்தோம். சரியா? புதிய செபி அமைப்பின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் துகின் காந்த பாண்டேன்னு பார்த்தோம். இன்றைய தினத்துல அவங்க வந்து பதவி ஏற்றாச்சு. அதனால அதையும் நம்ம லைட்டா பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? பாருங்க, செபி அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறோமா? நம்ம பார்த்துட்டோம், நிறைய வாட்டி பார்த்துட்டோம். SEBI, Securities and Exchange Board of India, 1988ல உருவாக்குனாங்க. 1992ல அது வந்துட்டு சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது. சரிங்களா? அந்த அமைப்பின் முதல் பெண் தலைவராக இருந்தவர் மதாபி புரி புச் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அவங்களுக்கு பிறகு தற்போது புதிய தலைவராக துகின் காந்த பாண்டே பதவியேற்றுள்ளார். இவர் செபி அமைப்பின் 11வது தலைவர். அப்ப மதாபி புரி அவர்கள் எத்தனாவது தலைவர்? 10வது தலைவர். துகின் பாண்டே 11வது தலைவர். சரிங்களா? இவருடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள். சரியா? செபி அமைப்பின் 4 முழு நேர உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் நம்ம துகின் காந்தி பாண்டே அவர்களை வரவேற்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேப்பர்ல போட்டோவோட போட்டிருந்தாங்க. சரிங்களா? யாரெல்லாம் சொல்லி பாருங்க, செபி அமைப்பின் 4 முழு நேர உறுப்பினர்கள். ஒருத்தங்க அஸ்வினி பாட்டியா, அடுத்து அனந்த் நாராயணன், அடுத்து அமர்ஜித் சிங். எல்லாமே ஆ ஆ ஆன்னு ஆரம்பிக்குது. ஒருவேளை ஸ்டேட்மெண்ட்ல ஒரு நம்ம கூற்றுல வரும்போதோ அல்லது ஒரு ஆப்ஷன்ல வரும்போதோ ஈஸியா அடிக்கலாம், கவனமா இருங்க. அடுத்து நான்காவது நபர் கமலேஷ் வர்ஷினி. இந்த 4 பேரும் தான் தற்போது செபி அமைப்பின் 4 ஃபுல் டைம் மெம்பர்ஸ், மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்புமா. செபி அமைப்போட முக்கியமான வேலை என்னது? இந்தியாவில் இருக்கிற அந்த பங்கு சந்தைகளை கண்காணிக்கும் கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பு. செபி அமைப்பின் தலைமையிடம் மும்பையில இருக்கு, மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக மாதம் மாதம் ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கும். எதனுடன் தொடர்புடையது? GST. சரிங்களா? பிப்ரவரியில் GST வசூல் 1.84 லட்சம் கோடி. பாருங்க, நாட்டில் இந்தியாவில் கடந்த பிப்ரவரி 2025 சரக்கு மற்றும் சேவை வரி ரூபாய் 1.84 லட்சம் கோடி வசூலாகியுள்ளது. கடந்த ஆண்டு இதே பிப்ரவரி மாதத்துல ஒப்பிடும்போது இது 9.1% அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இந்த 2025 பிப்ரவரியில கிடைச்ச மொத்த GSTல மத்திய GST CGST 35,204 கோடி, மாநில GST 43,704 கோடியாகவும், IGST என்று அழைக்கப்படும் ஒருங்கிணைந்த GST 90,870 கோடியாகவும் வசூலாயிருக்கு. இதுல இழப்பீட்டு வரியாக 13,868 கோடியும், அப்புறம் மொத்தமா உள்நாட்டு வருவாய் மொத்த 1.884 லேக் குரோர்ல உள்நாட்டு வருவாய் மூலம் ரூபாய் 1.42 லட்சம் கோடியாகவும் இறக்குமதி வருவாய் மூலம் 42,702 கோடியும் கிடைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது வந்து மாசம் மாசம் வரும். அதனால இந்த அமௌண்ட் எல்லாம் பெருசா நம்ம ஞாபகம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? தனித்தனியா ஞாபகம் வேண்டியதில்ல. ஆனா அந்த மந்த்துக்கான அமௌண்ட் ஏதாச்சும் ஒரு சாதனை, அதிக அளவு வசூல் அல்லது குறைந்த அளவு வசூல் அப்படி ஏதாச்சும் வந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஜிஎஸ்டி தினம் நமக்கு என்னைக்குமா? ஜிஎஸ்டி தினம் ஜூலை 1. ஜூலை 1ஆம் தேதி 2017 முதல் ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த ஜூலை 1ஆம் தேதி நமக்கு ஜிஎஸ்டி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? ஜிஎஸ்டி பத்தி நம்ம தனியா ஒரு நாள் பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாம். அடுத்ததாக கடந்த ஜனவரியில் வசூலான ஜிஎஸ்டி ரூபாய் 1.96 லட்சம் கோடி. இது ஜிஎஸ்டி அமலானதில் இருந்து கிடைக்கப்பெற்ற இரண்டாவது அதிகபட்ச வருவாயாகும். சரி, ஒரு மாசத்துல அதிகப்படியான ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல இந்த ஜனவரி, கடந்த ஜனவரி 2025 தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அமௌண்ட் பாத்தீங்கன்னா எவ்வளவுமா? 1.96, சரியா, லட்சம் கோடி. ஓகேவா? அடுத்து 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2.10 லட்சம் கோடி வசூலானது. அதுதான் ஒரு மாதத்தில் வசூலிக்கப்பட்ட அதிகபட்ச ஜிஎஸ்டி வரி. ஞாபகம் வச்சுக்கோங்க, 2.10. எப்போ? ஏப்ரல் மாதம். அதே மாதிரி குறைந்தபட்ச ஜிஎஸ்டி வசூல் எப்போ வசூலானது அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கோவிட்-19 டைம்ல, அதுவும் ஏப்ரல் தான். ஏப்ரல் 2020ல குறைந்தபட்ச ஜிஎஸ்டி வசூல், அதே மாதிரி ஏப்ரல் 2024ல அதிகபட்ச ஜிஎஸ்டி வசூல், ரெண்டுமே ஏப்ரல் வருஷம். அங்க கோவிட்-19 டைம்ல 2020, இப்போ 2024. அநேகமா இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்துல இந்த சாதனை முறியடிக்கப்படும், கண்டிப்பா பாருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான இரண்டு செய்திகள் வந்திருக்குது. அதுல ஒண்ணு மக்கள் மருந்தகம் தினம். சரியா? மக்கள் மருந்தகம் தினம் நம்ம இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். சரியா? தமிழ்நாட்டுல முதல்வர் மருந்தகம், அம்மா மருந்தகம், அதே மாதிரி மத்திய அரசு சார்பில் ஜன் ஔஷாதி என்று அழைக்கப்படும் மக்கள் மருந்தகம். சரிங்களா? அது ஏற்கனவே பார்த்திருந்தோம். இன்றைய தினத்துல ஒரு செய்தி கிடைத்திருக்குது, மக்கள் மருந்தக தினம். ஓகேவா? பாருங்க, மத்திய அரசு சார்பில் வரும் மார்ச் 7ஆம் தேதி மக்கள் மருந்தக தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. சரிங்களா? இதையொட்டி ஒரு வார கால, அதாவது மார்ச் மாசம் 1ஆம் தேதி முதல் மார்ச் 7ஆம் தேதி வரை ஒரு வார கால விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அப்ப தற்போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பவர் யாருமா? JP Nadda. ஓகேவா? பாருங்க, பிப்ரவரி 28, 2025 நிலவரப்படி இந்தியாவில் 15,000 மக்கள் மருந்தகங்கள் செயல்பாட்டில் உள்ளன. ஓகேவா? இந்த எண்ணிக்கையை மார்ச் 31, 2027ஆம் ஆண்டிற்குள் 25,000ஆக அதிகரிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போமா? பிப்ரவரி 28, கடந்த மாதம் பிப்ரவரி 28, 2025 நிலவரப்படி 15,000 அந்த ஜன் ஔஷாதி என்று அழைக்கப்படும் மக்கள் மருந்தகங்கள் செயல்பாட்டில் இருக்குது. அத 25,000ஆக உயர்த்துவதற்கு இலக்கு ஆண்டாக இந்த ஆண்டா வச்சிருக்காங்கம்மா 2027. கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இந்த பிரதம மந்திரி ஒரு பேக்ரவுண்ட், ஓகேவா? பாருங்க, பின்னணி செய்தி. பிரதம மந்திரி இந்திய மக்கள் மருந்தகம், அதான் ஷார்ட்டா என்ன சொல்றாங்க, PM BJP. PM BJP அப்படின்னா பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷாதி பரியோஜனா. ஓகேவா? இந்திய நாட்டின் மக்களுக்கு மலிவான விலையில் தரமான மருந்துகளை விற்பதற்காக இந்திய அரசின் மருந்தியல் அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த PM BJP திட்டம். சரிங்களா? பாருங்க, இவை பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷாதி பரியோஜனா கேந்திரா, PM BJK Kendra என்று அழைக்கப்படும் மக்கள் மருந்தகத்தின் மூலம் விற்பனையில் ஈடுபடுகின்றன. இதுக்கு முன்னாடி அதோட பின்னணி தெரிஞ்சுக்கோமா. 2008ஆம் ஆண்டு சில காங்கிரஸ் பீரியட்ல அப்போதைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசினால் தொடங்கப்பட்டது. அதான் பேசிக்கலா அப்பதான் தொடங்கினாங்க. ஓகேவா? அதன் பிறகு அந்த மருந்தகத்திற்கு 2015 செப்டம்பரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் பிரதான் மந்திரி ஜன் ஔஷாதி யோஜனா என மறுபெயரிட்டது. எப்போ? 2008ல காங்கிரஸ் பேர்ல ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. 2015ல பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? பிரதான் மந்திரி ஜன் ஔஷாதி யோஜனா. யோஜனானா திட்டம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன நடந்து சொல்லி பாருங்க. அதன் பிறகு நவம்பர் 2016இல், சரி, நவம்பர் 2016னா உங்களுக்கு டிமானிட்டைசேஷன் வரணும், ஞாபகம் வரணும். சரி, நவம்பர் 8, 8 8 16, நவம்பர் 8 2016ல டிமானிட்டைசேஷன் பண்ணாங்களே, அதே வருஷம் அதே மந்த் பாருங்க, நவம்பர் 2016ஆம் ஆண்டில் இந்த திட்டத்திற்கு உத்வேகம் அளிக்க மீண்டும் பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷாதி பரியோஜனா, அதாவது PM BJP என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த பெயர் தான் இப்போ இருக்குது. சரிங்களா? பாருங்க, 2016 நவம்பர் 2ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதல் மக்கள் மருந்தகம் தொடங்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர். சரிங்களா? மத்திய அரசோட அந்த மக்கள் மருந்தகம் ஜன் ஔஷாதி அப்படிங்கிற மக்கள் மருந்தகமானது முதலில் தொடங்கப்பட்ட இடம் எங்கம்மா? 2016ஆம் ஆண்டு, இடம் கோயம்புத்தூர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து இந்த பெண்களுக்கு இதுல ஒரு முக்கியமான ஒரு நன்மை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்றைய செய்தியில சொல்லியிருந்தாங்க இந்த ஜன் ஔஷாதி மூலமாக. பாருங்க, 2019ஆம் ஆண்டில் Jan Aushadhi Suvidha oxo biodegradable sanitary napkin ரூபாய் 1ற்கு அறிமுகப்படுத்தப்படுது. அந்த சானிட்டரி நாப்கின்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் ₹1 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது பெண்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும், பிரயோஜனமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து 30 நவம்பர் 2023இல் இத்திட்டத்தின் 10,000வது மருந்தகம் ஜார்க்கண்ட் மாநிலம் தியோகர் எய்ம்ஸ் மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டது. சரிங்களா? நம்ம இலக்கு 25,000 பார்த்திருக்கோம். சரிங்களா? இப்ப ரீசெண்டா பிப்ரவரி 28ஆம் தேதி 2025ல 15,000வது மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி 10,000வது அந்த மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்ட இடம் தியோகர் எய்ம்ஸ் மருத்துவமனை. எய்ம்ஸ்னா All India Institute of Medical Sciences. சரிங்களா? கவனமா இருங்க. நம்ம மதுரையில வரப்போகுதுல, அதான். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இன்னொன்னு, 15 ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் கிடையாது. சரியா? நம்ம ஒரு காரோ பைக்கோ ஏதோ ஒண்ணு வாங்கி அதை பயன்பாட்டுக்கு வந்து 15 ஆண்டுகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்ரோல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா ஒரு அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. யாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. 15 ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் மார்ச் 31 2025 முதல் பெட்ரோல் நிரப்பும் நிலையங்களில் பெட்ரோல் வழங்குவதை நிறுத்தப்பட உள்ளதாக டெல்லி, சரியா, டெல்லி சுற்றுச்சூழல் நலத்துறை அமைச்சர் மஞ்சித்தர் சிங் அறிவித்துள்ளார். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உலகத்திலேயே அதிக அளவு காற்று மாசுபாடு உள்ள தலைநகரம் டெல்லி. அது எப்பவுமே டெல்லி வந்து டாப் 3லயாவது இருந்துட்டு இருக்கும். அதனால அந்த காற்று மாசுபாடை குறைப்பதற்காக தான் இப்படி ஒரு நடவடிக்கை அறிவிச்சிருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகள்மா? 15 ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் போட முடியாது. அதாவது ஒவ்வொரு பெட்ரோல் பங்கையும் பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு கருவி ஒண்ணு இருக்குமா, அது வந்து கரெக்டா ஜூம் பண்ணி நம்பர் பிளேட் எல்லாத்தையும் ஜூம் பண்ணிட்டு 15 ஆண்டுகளுக்கு மேல அது காட்டுச்சு அப்படின்னா அந்த வண்டிக்கு பெட்ரோல் வழங்கப்பட மாட்டாது அப்படி மாதிரி டெல்லி கவர்மெண்ட் சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? பாருங்க. அதே மாதிரி டெல்லியில் பொது போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் 90% CNG பேருந்துகள் வரும் டிசம்பர் 2025 ஆண்டிற்குள் படிப்படியாக நிறுத்தப்பட்டு மின்சார பேருந்துகளாக மாற்றப்படும் சொல்லிக்கிறாங்க. சரி, அந்த CNG பேருந்துகளுக்கு பதிலாக மின்சார பேருந்து இ பஸ் தான் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அடுத்து நாடு முழுவதும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க, அது டெல்லி தொடர்பான செய்தி, இது நமக்கு பொதுவான தேசிய செய்தி பாருங்க. நாடு முழுவதும் 15 ஆண்டுகளுக்கு மேலான வாகனங்களை 2023 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு பயன்படுத்த மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் தடை விதித்திருந்தது. இந்த டேட் முக்கியம் பாருங்க. 15 ஆண்டுகளுக்கு மேலான அந்த வாகனங்களை அப்படியே பயன்படுத்த முடியாது. வேணா நீங்க வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், ஃபிட்னஸ் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு நல்லா இருந்தா ஓட்டிக்கலாம். சரிங்களா? ஆனா எதுவுமே பண்ணாம இருந்தா ஏப்ரல் 1 2023 ஆண்டுக்கு பிறகு, சரிங்களா, அந்த 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தடை வச்சிருக்கிறாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பாருங்கம்மா. பாருங்க, 49வது சிவில் கணக்கு தினம், பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் டேன்னு சொல்லுவாங்கல்ல, அது பாருங்க. இந்திய சிவில் கணக்கு பணியின், சரி, ICAS 49வது நிறுவன நாளை குறிக்கும் வகையில் சிவில் கணக்கு தினம் 2025 டெல்லியில் கொண்டாடப்பட்டது. சரிங்களா? மத்திய நிதி மற்றும் பெரு வணிக நிறுவன விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். நிதியமைச்சர் நம்ம சொல்லியிருப்போம், எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்க. பெரு நிறுவன வணிக நிறுவன விவகாரங்கள் துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாலும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். ஓகேவா? சரி, நிதி அமைச்சகத்தின் செலவினத்துறை செயலாளர் டாக்டர் மனோஜ் கோவில். சரி, மனோஜ் கோவில் பேரை பார்த்துக்கோங்க. சில நேரங்கள்ல ஏதோ ஒரு மீட்டிங் நடக்கும்போது அதில் கலந்து கொண்ட முக்கிய தலைவர்கள் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து தலைமை கணக்கு கட்டுப்பாட்டாளர் திரு ஷியாம் எஸ் துபே. சரி, இந்த பேரை நோட் பண்ணிக்கோங்க. தலைமை கணக்கு கட்டுப்பாட்டாளர் தற்போது இருப்பவர் சியாம் எஸ் எஸ் துபே. சரிங்களா? ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. நமக்கு தெரிய வேண்டியது நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா 49வது சிவில் கணக்கு தினம். எத்தனாவது தினம்? 49வது, மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்த வருஷம் 50வது நிறுவன தினம் வரும், அது இன்னும் சிறப்பா இருக்கும், பார்க்கலாம். ஓகேவா? அதுக்குள்ள நீங்க வேலையை வாங்கிட்டு போயிருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக அதை பத்தி இந்த பேக்ரவுண்ட் பாருங்க. The Indian Civil Account Services, அதான் ICAS சொல்லுவாங்க. இது உருவாக்கப்பட்ட ஆண்டு பாருங்க 1975. சரியா? எமர்ஜென்சி, நேஷனல் எமர்ஜென்சி நடைமுறை இருக்கும்போது தான் இந்த ICAS அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கான ட்ரைனிங் கிரவுண்ட், பயிற்சி எங்க வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது பாருங்க. The National Institute of Financial Management, நிதி மேலாண்மை, தேசிய நிதி மேலாண்மை நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஃபரிதாபாத். இதுவும் கேட்கலாம் தனியா கூட. ஓகேவா? அடுத்து கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கவுண்ட்ஸ் தற்போது யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே பார்த்த SS Dubey அவர்கள். சரிங்களா? இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, எக்கனாமிக்ஸ்ல வரலாம், இந்தியன் பாலிட்டில வரலாம், ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இதுவும் ரொம்ப நாளா நம்ம நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஒரே நாடு ஒரே தேர்தல். பாருங்க, இந்தியாவில் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் 1951ஆம் ஆண்டு முதல் 1967 வரை தேர்தல்கள் நடத்தப்பட்டு வந்தது. சரிங்களா? இந்திரா காந்தி அம்மையார் பிரதமரா இருக்கும்போது, ஓகேவா, அது கடைசியாக முதல் முறையாக நேரு அவர்கள் பிரதமராக வந்தாங்கல்ல அந்த டைம்ல இருந்து, ஓகேவா, கடைசியாக 1967ஆம் ஆண்டு வரை இந்தியாவுல ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையில் இருந்தது. ஓகேவா? மீண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவதற்கு இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், 14வது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. சரிங்களா? அவங்க பரிந்துரைகளை சொன்னாங்க. பரிந்துரைகள் சொன்ன பிறகு அவங்க சொன்ன பரிந்துரைகள் பார்லிமெண்ட்டுக்கு மசோதாவா போச்சு. சரிங்களா? அந்த மசோதாவை பற்றி ஆராய்வதற்காக பாராளுமன்ற கூட்டுக்குழு, சரியா, பி சௌத்ரி தலைமையில் அமைக்கப்பட்டது. சரியா? பி சௌத்ரி தலைமையில் பாராளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் பி சௌத்ரி. ஆனா ஒரிஜினலா ஒரே நாடு ஒரே தேர்தல் பரிந்துரை வழங்கிய கமிட்டி தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள். சரிங்களா? அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா 129. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். சரி, 128 நாரி சக்தி வந்தன் மசோதா, தேர்தலில் போட்டியிடும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா 128வது மசோதா, 106வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சரிங்களா? அது வேற. இங்க பாக்குறது 129 129வது சட்ட திருத்த மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்புடைய மசோதா. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தமிழ்நாடு தொடர்புடைய செய்தி பாருங்கம்மா. தமிழுக்கு தொண்டாற்றிய 38 பேருக்கு தமிழ் செம்மல் விருது. சரி, தமிழ் செம்மல் விருது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படி கூட கேட்கலாம், கவனமா இருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு நாள் பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? கலைச்செம்மல் பரிசு. கலைச்செம்மல் பரிசு ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் யார் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்கு தான் கலைச்செம்மல் பரிசு வழங்கப்படுகிறது தமிழ்நாடு அரசினால். அதே மாதிரி இங்க என்ன பாக்குறோம்? தமிழ் செம்மல் விருது. பாருங்க, மாவட்ட அளவில் தமிழ் துறைக்கு தொண்டாற்றி வரும் தமிழ் அறிஞர்களுக்கு ஆண்டுதோறும் தமிழ் செம்மல் விருது வழங்கப்படுகிறது.
தமிழ் வளர்ச்சிக்கு சிறந்த பங்களிப்பு வழங்கிய ஒரு 38 பேருக்கு தமிழ் செம்மல் விருதை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருக்கிற மு.பெ. சாமிநாதன் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த 38 பேருக்கும் வழங்கப்படுகிற பரிசு தொகை தலா ரூபாய் 25,000. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கலைச்செம்மல் பரிசு எதன தொடர்புடையது? ஓவியம் மற்றும் சிற்பக்கலை, மறந்துடாதீங்க. அது தமிழ் செம்மல், இது வந்து கலைச்செம்மல். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். ஓகேவா? செட்டா கூட கேட்கலாம். தமிழ் துறைக்கான தமிழக அரசின் விருதுகள் எவை அப்படி கேட்கலாம். அதுல தமிழ் செம்மல் விருது, அது மாதிரி தகைசால் தமிழர் விருது அப்படி கேட்கலாம். கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து தமிழ் மாமணி விருது ஞாபகம் இருக்கா? தமிழ் மாமணி விருது பார்க்கலாம், போக போக நம்ம பார்ப்போம். ஓகேவா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான கடைசி பகுதி சூப்பர் 6 கேள்விகள். சரி, சூப்பர் 6 கேள்விகள்ல ஃபர்ஸ்ட் 2025-26 சரிங்களா நிதி ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக இருக்கும் என IMF அமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து செபி அமைப்பின் புதிய தலைவர் யார்? அவர் அந்த அமைப்பின் எத்தனையாவது தலைவர்? மூன்றாவது கேள்வி, மக்கள் மருந்தக தினம் மத்திய அரசினால் எந்த தேதியில் கடைபிடிக்கப்படுகிறது? ஓகேவா? அடுத்து நான்காவது கேள்வி, மத்திய அரசின் முதல் மக்கள் மருந்தகம் தமிழ்நாட்டில் எங்கு திறக்கப்பட்டது? சரிங்களா? அப்படியே 15,000வது அந்த கிளை, சரி 10,000வது கிளை எங்கு திறக்கப்பட்டது? உங்களுக்கு நோட்ஸ் கிடைச்சதுன்னா 15,000 கிளை எங்கு திறக்கப்பட்டது அதையும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி, 15 ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களை எப்போது முதல் பயன்படுத்த மத்திய அரசு தடை விதித்துள்ளது? அடுத்து கடைசி கேள்வி, ஈஸியான கேள்விதான், GST தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இதுதான் இந்த தினத்துக்கான சூப்பர் 6 கேள்விகள். மொத்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கரெக்டா சரியான பதில சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்க சொல்றதுக்கு ட்ரை பண்றது உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய ஞாபக சக்தி என்னைக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.